வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2024 ஏப்ரல் 28 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. 2024 கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை எப்படி, கடல் வெப்பம் எப்படி, வளிமண்டலம் எப்படி, வெப்பம், இடிமழை மற்றும் கோடை மழை பருவமழை எப்படி, மேலும் கடல் அமைப்புகள் எப்படி, லானினா எல்னினோ மற்றும் பாசிட்டிவ் ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடி அனைத்தும் நடுநிலை, இவையெல்லாம் எப்பொழுது அமையும், இதனால் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றங்கள் என்ன, இவையெல்லாம் இதில் இணைத்து பார்ப்போம். இப்போ இருக்கக்கூடிய அமைப்பை, கடல் அமைப்பை பார்ப்போம். வங்கக்கடல், ஒட்டுமொத்த வங்கக்கடலுமே 30லிருந்து 31 டிகிரி வரைக்கும் உயர்ந்திருக்கிறது. கொல்கத்தா கூட 30 டிகிரி, கொல்கத்தா கரையோரம் கூட 30 டிகிரி, தமிழ்நாட்டின் கரையோரம் 31 டிகிரி. இதுல ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடைப்பட்ட பாக் ஜலசந்தி எனப்படும் பாக் நீரிணைப்பு 32 டிகிரி. ஆழம் குறைவான பகுதி, நீரோட்டங்கள் இல்லாத பகுதி, உயர்ந்த வெப்பநிலையை கடத்தி செல்ல வழி இல்லாத உயர்ந்திருக்கக்கூடிய நீரோட்டம் இல்லாத பகுதியாகி இருக்கக்கூடிய பாக் ஜலசந்தி பகுதி 32 டிகிரி செல்சியஸ். மன்னார் வளைகுடா 31 டிகிரி, இலங்கை சுற்றுவட்டாரம் 31 டிகிரி. இதுல வட இலங்கை தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள பகுதி 32 டிகிரி. ஒட்டுமொத்த வங்கக்கடல் 31, 32. அதுல தென் வங்கக்கடல் பகுதி 31, குமரி முனை 31, அரபிக்கடலோட தெற்கு பகுதி 31, அரபிக்கடலோட கேரள எல்லையோரம் 31, பெரும்பாலான பகுதி 30, குஜராத்தை ஒட்டி 29, பாகிஸ்தானை ஒட்டி 28, ஓமன் வளைகுடா 27. ஓமன் வளைகுடாட்ட மட்டும்தான் 27. ஆக 26.5 புள்ளிக்கு வெப்பநிலை கூடுதலாக இருந்தாலே நிகழ்வுகளுக்கு சாதகம். ஓமன் வளைகுடா இருப்பது கூட 27, அதுக்கு கூட நிகழ்வுக்கு சாதகம். ஆகவே 26.5க்கு மேலே இருக்கு, நிச்சயமா நிகழ்வுகளுக்கு சாதகம். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் உயர்வு கிடையாது. 26 புள்ளிக்கு மேலே இருந்தாலே போதும். 32ங்கிறது எவ்வளவு? கிட்டத்தட்ட 6 டிகிரிகள் கூட, 6 டிகிரி வெப்பம் கூடுதலாக உயர்ந்திருக்கிறது நிகழ்வுகளுக்கு சாதகமான வெப்பநிலையை விட. ஆக உருவானால் வலுவான நிகழ்வு தான், உருவானால் சடன் பிக்கப்பு தான், புரிஞ்சுக்குங்க. அதுதான் இப்போ வங்கக்கடலும் சரி அரபிக்கடலும் சரி. ஓகே, இந்த நிலையில மேற்கத்திய இடையூறு ஒன்றன் பின் ஒன்றாக இமயமலைக்கு வருகிற காரணத்தினால் அது வழித்தடம் மாறி மாறி வருது. ஒரு திருப்பம் வடக்கு ஆப்கானிஸ்தான், வடக்கு பாகிஸ்தான் வழியாக காஷ்மீர் வருது. ஒரு முறை மத்திய ஆப்கானிஸ்தான், மத்திய பாகிஸ்தான் வழியாக காஷ்மீர் மற்றும் பஞ்சாப் வருது. கடந்த முறை அதாவது UAE Abu Dhabi மற்றும் துபாயில், அதே போல சவுதி அரேபியாவில் கத்தாரில் அதிக மழைப்பொழிவை கொடுத்த அதே நிகழ்வு தான் மேற்கத்திய இடையூறு. அதுதான் குறைந்த அழுத்த பகுதியும். அது அங்கே மழைப்பொழிவை ஓமன் வளைகுடா வழியாக வந்து கொடுத்து விட்டு ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக தெற்கு புறம் வழியாக அது குஜராத்துக்கு வடக்கே ராஜஸ்தான் எல்லையோரம், குறிப்பாக பஞ்சாப் காஷ்மீர் இடைப்பட்ட பகுதியில் வரும்போது செயலிழந்து ஆலங்கட்டி மழைப்பொழிவாக கொடுத்து அது இமயமலை ஒட்டியே அப்படியே அருணாச்சல் பிரதேசம் நோக்கி வட இந்திய இமயமலை ஒட்டி பயணிக்கிறது. ஆனால் வட இந்தியாவில் அனல் காற்று இருக்கிற காரணத்தினால போதிய சதவீதம் இல்லாத காரணத்தினால மழைப்பொழிவு பெரிதாக இல்லை. இருந்தாலும் வடகிழக்கு மாநிலங்களை போய் சிறப்பாக கொடுக்குது. ஆனால் எது எப்படியோ அது குறைந்த அழுத்தம். குறைந்த அழுத்தம் இருக்கும் இடத்துல உயரழுத்தம் இருக்காது. உயரழுத்தம் தொடர்ந்து வங்கக்கடல் பகுதிக்கு இடம்பெயர்ந்து வடக்கு வங்கக்கடல், தெற்கு வங்கக்கடல், மத்திய வங்கக்கடல் வந்து அங்கும் இங்கும் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு பல முறை இடம்பெயர்கிறது. ஆனால் ரொம்ப இடம்பெயராது. தெற்கு வங்கக்கடலே மேற்கு நோக்கி நகரும், கிழக்கு நோக்கி நகரும், தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வரும், சற்று விலகி நிற்கும், இப்படியே இருந்துகிட்டே இருக்கு. அதேபோல் அரபிக்கடலில் உள்ள உயரழுத்தமும் ஓமன் ஏமன் இடைப்பட்ட பகுதிக்கு போகுது, பிறகு பாகிஸ்தான் இடைப்பட்ட பகுதி பாகிஸ்தானுக்கு சற்று நெருக்கமாக போகுது, மத்திய வங்கக்கடல் பகுதியிலே பொழுது பெரும்பாலான நீடித்துக் கொண்டிருக்கிறது. கொஞ்சம் வடக்கு புறமா வடக்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில், சரி அரபிக்கடல், வடக்கு மத்திய அரபிக்கடல் பகுதியிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அதுவும் உயரழுத்த இந்தியாவோட ரெண்டு பக்கம் கடற்பகுதியில் தீபகற்ப இந்தியாவில் ரெண்டு பக்கமும் உயரழுத்தம். உயரழுத்தம் என்பது மழைக்கு சாதகம் இருக்காது, மழையை தடுக்கக்கூடிய அமைப்பு, மழை மேகங்களை உற்பத்தி பண்ணாத அமைப்பு. சில நேரங்களில் அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் மேலெழுந்து மலைகளில் வந்து மழை பிடிப்பி கொடுக்கும், மரங்களால் குளிர்விக்கப்பட்டு. ஆனால் அது கடல் பகுதியிலேயே வெப்பம் ஆவியாகி விடுகிறது, கரையோர பகுதிகளே ஆவியாகி விடுகிறது. அது மேலடுக்கில் பயணிக்கிறது, மழை இருக்கக்கூடிய உயரத்திற்கு மேலே பயணிக்கிறது. இமயமலை போன்ற உயரமான மலை இருந்தால் இமயமலையில் பெய்வது போல பெய்யும். ஆனால் அந்த அளவிற்கு உயர சிகரங்கள் இல்லை. ஆனால் அது சாதகம் இல்லை. அதனால தான் கடலோரம் நுழையக்கூடிய காற்று கடலோரத்துக்கு ஈரப்பதம் மிகுந்த ஒரு குளிர்ச்சியான சீதோஷ நிலையம் சற்று உள்ளே வந்து கடுமையான வெப்பத்தையும் கொடுத்து மிக கடுமையான வெப்பத்தை ஈரோட்டிற்கு கொடுத்து கொண்டிருக்கிற நிலை. படிப்படியாக இந்த உயரழுத்தம் சற்று விலகும் பொழுது தெற்கு தென்கிழக்கு திசை காற்று தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக வடக்கு நோக்கி பயணித்து ஈரோடு முதலிடத்தை கொடுத்து கொண்டிருக்கூடிய வெப்பம் இனிமேல் திருத்தணி, வேலூர் மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட அதனை ஒட்டியுள்ள வட உள் மாவட்டங்கள் பகுதி பெறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மழையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தூத்துக்குடிக்கும் கன்னியாகுமரிக்கும் கொடுத்தது. கன்னியாகுமரி மாவட்டத்தோட கடலோர பகுதி குழித்துறை, அது கொல்லங்கோடு வரைக்கும் கொடுத்துருக்கு. அதே போல் தூத்துக்குடி அதனை ஒட்டியுள்ள பகுதி கொடுத்துருக்கு. ஆனால் வரக்கூடிய நாட்களில் இது இந்த இடத்திலேயே தொடரும். அன்றைக்கு மாலையில் கன்னியாகுமரி திருநெல்வேலி இடைப்பட்ட மலைப்பகுதியும் கேரள எல்லையோர தென்காசி திருநெல்வேலி விருதுநகர் மாவட்ட கேரள எல்லையோர மலைப்பகுதியிலையும் கேரளாவிலையும் கொடுக்கும். இப்படி இருந்துகிட்டே இருக்கும். 3ஆம் தேதிக்கு மேலே 2ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதிக்கு மேலே 3ஆம் தேதியிலிருந்து 2ஆம் தேதி இரவிலிருந்தோ மாலை இரவு வெப்பசலன மழை புழுக்கத்திற்கு பின் வெயிலுக்கு பின் வியர்வைக்கு பின் மாலை இரவிலே கொடுக்கும். முதல்ல கேரள எல்லையோரம் கர்நாடக எல்லையோரம் தொடங்கும். அப்படியே 7-8 தேதிகள் எல்லாம் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்கள் உள் மாவட்டங்களுக்கு வரும். 10 தேதிகளில் கடலோரமும் எட்டும், 15ஆம் தேதிக்குள்ளே கடலோரமும் எட்டும் என்பதுதான் அப்பொழுது ஆய்வறிக்கை ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. 15ஆம் தேதி வாக்கில் உருவாகக்கூடிய வங்கக்கடல் நிகழ்வு வலுவாகி புயலாகி ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேச பகுதியை நோக்கி நகரும். உருவாகும் பொழுது ஒரு பரந்த பரப்பில் உருவானாலோ அல்லது மிக நெருக்கமாக உருவாகி தீவிரமடைவது நம்ம விட்டு விலகி சென்று தீவிரமடைந்தாலோ மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. அப்படி உருவானால் மே மத்தியில் 15, 16, 17 தேதிகளில் நல்ல மழை காத்திருக்கு. அது இல்லாவிட்டாலும் வெப்பசலன மழை வங்கக்கடலோரம் வரைக்கும் வரும். மேற்கு மாவட்டங்கள் நம்பர் 1 இடத்தை பெறும். கண்டிப்பாக வெயிலுக்கு பின் கோடை மழை இருக்கிறது. எந்த இடத்துலலாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதிக வெயிலை, அந்த இடத்துல கோடை மழை சிறப்பாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பருவமழையும் சிறப்பாக இருக்கிறது. எந்த அளவிற்கு வெயிலோ அந்த அளவுக்கு மழையும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் மழைப்பொழிவில் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும் மே இறுதியில். அது அப்படியே உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். இறுதியில் கடலோர மாவட்டங்களுக்கும் வந்து கொடுக்கும். நல்ல மழை இருக்குது. ஆனால் கடலோரம் குறைவாக இருக்கும். நிகழ்வு நெருங்கி வந்தால்தான் கூடுதல். நிகழ்வு நெருங்கி வராவிட்டால் குறைவாக இருக்கும். குறைவாக இருந்தாலும் இல்லாத மழை இருக்கும் மே இறுதியிலெல்லாம். மே 15 தேதிக்கு மேலெல்லாம் கடலோரமும் இருக்கும். ஆனால் 2ஆம் தேதியிலிருந்து தினசரி இருக்கும் மேற்கு மாவட்டங்களில், கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் 2ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அருகருகே கூடுதல் குறைவாக இருக்கும். மே மாத இறுதி நாட்கள் 31 மற்றும் ஜூன் 1, 2 தேதிகளில் தென்மேற்கு பருவமழையை தொடக்கக்கூடிய நிகழ்வு உருவாகும். அதற்கு முன்பு ஒரு காற்று சுழற்சி உருவாகி மே இறுதியில் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். கேரளா, கர்நாடக எல்லையோரம் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். அதே நேரத்தில் ஜூன் 1, 2 தேதிகளுக்குள் தொடங்கக்கூடிய அந்த வலுவான நிகழ்வு தென்மேற்கு பருவமழையை கேரளாவில் தொடக்கும், கர்நாடகாவில் தொடக்கும். பிறகு கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிக்கு பருவமழைக்கு முந்தைய நிகழ்வாக புயல் சென்று அப்படியே டெல்லி வரைக்கும் உள்ளே போகும், உத்தரப்பிரதேசம் வரைக்கும் உள்ளே போகும், ராஜஸ்தான், குஜராத் வழியாக. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தென்படுகிறது. தென்மேற்கு பருவமழையில் முதல் நிகழ்வு புயலுடன் தொடங்கும் மழைப்பொழிவு இதுதான். அடுத்ததாக தென்மேற்கு பருவ முதல் நிகழ்வு போய் இமயமலை வரைக்கும் போய் முடிகிறதுக்கே 15 நாள் எடுத்துக்கும். ஆக முதல் நிகழ்வு தொடக்கத்துடன் தொடங்கி, அதாவது வலுவான நிகழ்வுடன் தொடங்கி அந்த நிகழ்வு இமயமலை போய் செயலிழக்கிற வரைக்கும் கொஞ்சம் வீக்காக இருக்கும். இது ஏற்கனவே நம்ம அனுபவித்திருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க, பழக்கப்பட்டிருப்பீங்க. அதே தான் அதுக்கு அடுத்த நிகழ்வு உருவாகி ஜூன் இறுதி மற்றும் ஜூலை முதல் வாரத்தில் வலுவான நிகழ்வு மேலும் ஒன்று. அது குஜராத், அதாவது மன்னிக்கவும், கோவா பகுதியை மையமாக வைத்து கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவா மற்றும் அதனை ஒட்டியுள்ள மகாராஷ்டிரா, அதனை ஒட்டியுள்ள கர்நாடகா பகுதி, இந்த பகுதியில் கிடக்கும். ஆனால் அது நெருங்கி கேரளாவிலிருந்து போகும் என்பதனால ஜூன் முதல் வார மழை நல்ல மழைப்பொழிவு ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிகம் கொடுத்தாலும் ஜூலை மாத மழை கொஞ்சம் பரவலாக நல்ல மழைப்பொழிவு கேரளா, கர்நாடகா மற்றும் கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் வரைக்கும் கொடுக்கும். நம்பர் 1 இடம் பாதிக்கும் மழை கோவாவை ஒட்டிய பகுதி அமையும் ஜூலை மாதம் முதல் வாரத்தில். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. இப்போ இருக்கிற கடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ஐஓடி. பாசிட்டிவ் ஐஓடி என்பது அரபிக்கடலோட தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பக்கம், சோமாலியா மற்றும் மாலத்தீவு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பக்கம் 31 டிகிரி பரவலாக இருக்கிறது. அதே போல இலங்கை மற்றும் சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதியில் 31 30 மாறி மாறி இருக்கு. ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 0.5 கூடுதலாக இருக்கு. 0.25 கூடுதலாக இருக்கிறது கொஞ்சம் எங்க சோமாலியா பக்கம். அதனால இன்னும் பாசிட்டிவ் ஐஓடியாக தான் இருக்கு. பாசிட்டிவ் ஐஓடி என்பது இன்னும் கொஞ்சம் வலுவான பாசிட்டிவ் ஐஓடியாக மாறி ஜூலை வரைக்கும் பாசிட்டிவ் ஐஓடி ரெண்டு நிகழ்வை உருவாக்குவதற்கு சாதகமாக இருக்கும். ஆகஸ்ட்லிருந்து படிப்படியாக அது நெகட்டிவுக்கு திரும்பி நடுநிலையாக மாறும் செப்டம்பரில். ஆக அப்படின்னு என்ன அர்த்தம்? சோமாலியா, இலங்கை, சோமாலியா மற்றும் மாலத்தீவு குமரி முனைக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய வெப்பத்தை காட்டிலும் இலங்கை சுமத்ரா தீவு இடைப்பட்ட பகுதி வெப்பம் சற்று உயர்ந்திருக்கும். அது நெகட்டிவ் ஐஓடி. நெகட்டிவ் ஐஓடி என்ன செய்யும்? அந்தமான் கடற்பகுதியில் உயரக்கூடிய வெப்பத்தால் வலுவான நிகழ்வுகளை உருவாக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை பகுதியில் வலுவான நிகழ்வை உருவாக்காவிட்டாலும் அது இப்பொழுது பசிபிக் பெருங்கடலில் எல்னினோ அமைப்பு, ஸ்ட்ராங் எல்னினோ இருக்கிறது. படிப்படியாக அது நடுநிலைக்கு திரும்பி கொண்டிருக்கிறது. விரைவில் ஜூலையில் ஆகஸ்டில் நடுநிலையை முழுமையாக அடைந்து செப்டம்பர் அக்டோபரில் லானினா அமைப்புக்கு வந்துடும். நடுநிலைக்கு வரும்பொழுதே அது பசிபிக் பெருங்கடலோட பிலிப்பைன்ஸ் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்சீன கடற்பகுதியில் வலுவான நிகழ்வை உருவாக்கி ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்க பகுதிக்கு அனுப்பும் பொழுது வங்கக்கடல் வெப்பம் தீவிரமடைய செய்யும். ஸ்ட்ராங்காக போய் வலுவான நிகழ்வு தென்மேற்கு பருவமழை இறுதியில் ஸ்ட்ராங் சிஸ்டம் ஆகஸ்ட் செப்டம்பரில் ஸ்ட்ராங் சிஸ்டம், ஆகஸ்ட்ல இல்லைன்னா கூட செப்டம்பரில் உறுதியாக ஸ்ட்ராங் சிஸ்டம் இருக்கு. தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் முன்பே வலுவான நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கிறது. அவ புரிஞ்சுக்குங்க, மேயில வங்கக்கடல் நிகழ்வு, ஜூன் ஜூலையில் அரபிக்கடல் நிகழ்வு, ஆகஸ்ட் செப்டம்பரில் வங்கக்கடல் நிகழ்வு, அப்புறம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் கேட்கவா வேணும்? லானினா அமைப்பும் இந்திய பெருங்கடலோட நெகட்டிவ் ஐஓடி இருந்து கொண்டு உருவாகி வரக்கூடிய தயாரிக்கும் இடத்துல வலுவான வெப்பம் இருக்கிற காரணத்தினால வலுவான நிகழ்வும் அது பல நாடுகள் கடந்து வந்தாலும், சிங்கப்பூர், மலேசியா போன்ற பகுதிகளுக்கு கடந்து வந்தாலும், தாய்லாந்து மற்றும் மியான்மர் வழியாக கடந்து வந்தாலும், அது செயலிழந்தாலும் மீண்டும் தீவிரப்படுத்துவதற்கு சாதகமான வங்கக்கடல் அமைப்பு இருக்கும் என்பதனால தீவிரமடைந்து வரும். ஆக நிகழ்வுகளுக்கு சாதகம் லானினாவும் நெகட்டிவ் ஐஓடியும் என்பதனால வடகிழக்கு பருவமழை வங்கக்கடலோர மாவட்டங்கள் எல்லாமே, ஆந்திராவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள மாவட்டங்கள் எல்லாமே சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழை கொடுக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இருக்கும். கடந்த ஆண்டு வடக்கே 4 மாவட்டம், தெற்கே 4 மாவட்டமாக வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. மத்தியில் பருவம் தப்பிய மழைப்பொழிவை கொடுத்தது. உள்ளே அவ்வப்பொழுது ஒரு குறிப்பு, அதாவது திருப்பூர் வடக்கு, திருப்பூர் வடக்கில் அதிகம் கொடுத்து தெற்கே குறைவாக கொடுச்சு, கோயம்புத்தூர் வடக்கில் அதிகம் கொடுச்சு தெற்கே குறைவாக கொடுச்சு, ஈரோட்டில் பல பகுதி கூடுதலாக கொடுச்சு, பல பகுதி குறைவாக கொடுச்சு. இப்படி இல்லாமல் சீரான மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை அமையும். சராசரிக்கு கூடுதல் தான் அதிக வாய்ப்பு. வங்கக்கடலோரம் கண்டிப்பாக சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மாறுதல் அறிந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.